அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கருமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே 12 மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். 12 மாதங்கள் உண்டு. 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து 11வது மாதமாக வருது. அந்த மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 27 சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி 27 சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம 12 ராசிக்கும் பார்ப்போம்.
விருச்சிக ராசி அவங்க விருச்சிகம் அப்படின்றது மறைமுக சாகசிக ராசி ராசி வேற ராசி மறைவா அவங்க எதுக்கு மறைமுகமாகவே காட்டக்கூடிய ராசி விருச்சிகம். அவங்க ஒரு சூரியன் அப்படின்னா அவங்க உணர்வு சமைக்கிறாங்க. மறைவாக மறைமுகமான மருத்துவ மூலமாக அவங்க வந்து விருச்சிக ராசி. இவங்க விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலித்தனமா அப்படின்னா ரொம்ப அறிவுத்திறனாங்க, ரொம்ப ஆசை விருச்சிக ராசி மரம் ரொம்ப இருக்கும். ரெண்டு வகையில உடல் மனம் ரெண்டு சேர்த்துதான் ஒரு சந்தோஷமா போகுது. அவங்களோட அளவுக்கு யாருக்கு வெற்றி போச்சு. இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாசி மாதம் பேசக்கூடிய அந்த மாத மாசி மாதம் என்ன விதமான அவங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ராசிகளை நம்ம இந்த வீடியோ பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு மாத கிரகம் அப்படிங்கிறது ராசிக்கு 6 மூணாம் வீட்டுல விஷயம் அடைவாங்க. இவங்க தகுந்த மூணாம் வீட்டுல 3ஆம் தேதி. இந்த காம்பினேஷன் 4ஆம் தேதி சனி 4ஆம் தேதி ஆட்சி வரும். ரெண்டு வீட்டு 4 சனி போகும் காலம் அஷ்டாசனி சனி அப்படிங்கிறது. 5ஆம் தேதி ராகு, 12ஆம் தேதி 6. இந்த மாதிரியான அமைப்பு என்ன பயன் செய்யுது அப்படின்னு சொன்னா, ராசிக்கு மிக நல்ல காலகட்டம் அல்ல. இது ஒரு சொன்னாலும் இன்னும் நம்ம விரிவாக பார்ப்போம். ராசிநாதன் சொன்னா 3ஆம் தேதியா எட்டு முறையாது சிஸ்டம் பலம் தான். ராசிநாதன் அப்புறம் ராசிநாதன் பலமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை 6ஆம் தேதி முறையாதுனால சகோதர வழிகள்ல இருக்கும். பஞ்சாயத்து வந்து ஓரளவுக்கு பண பிரச்சனைகள் இருக்கும். ஒன்பதாம் பத்தாம் வீட்டை குரு பார்த்தீங்கன்னா மீனாட்சி இந்த சமயத்துல அதிகமாக ராசி தெரிஞ்சிருக்கணும். வெளிநாடு போவாங்க, சில ரீதியான வெளிநாட்டு போவாங்க. இந்த குரு தேவ பசங்க குரு பணத்துக்கு அதிகம். எதிர்காலத்து சூழலை மரத்தை வச்சு எதிர்காலத்து வந்து பெரிய ரீதியான விஷயங்கள் செய்கிறதுக்காக வெளிநாட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் அப்படின்னு இந்த பொறுப்பு வச்சீங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்னா அந்த வெளிநாட்டு பயணங்கள் சரியான ரீதியில எதிர்காலத்துல முன்னேற்றத்துக்கு கொடுத்தாலும் மிச்ச நிலவரங்கள் இருப்பதில்லை அப்படிங்கிற உண்மை. இப்ப நிலவரம் எப்படி தெரியல அப்படின்னா, ஏழு தலைவருக்கு மூணாவது வீட்டை இருக்கிறதும் இஷ்ட தலைவருடைய மூணாவது வீட்டு இவங்க தலைவர் முதல் தலைவர் அமைப்பு செவ்வாய் மூத்த தலைவர் அமைப்பு. அப்ப தலைவர் இல்ல தொட்டி சம்பந்தமான பிரச்சனை. ஏன் தலைவர் இல்லை அப்படின்னா அவர் என்ன நடக்குது, ஆபீஸில் அப்படின்னு சொல்றது, பஞ்சாயத்து பண்றது, போலீஸ் பண்றது, தேவையில்லாத அம்பு இருக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் பிறகு யார் அப்படின்னு கேட்டா சனி பகவான் தான் சொல்லிடுவாங்க. என்னன்னா அசாசன் அசாசன் அப்படின்னு சொல்லி எட்டு பாதி அப்படின்னு அர்த்தம். ஒரு அசனத்துல வந்து என்ன பயன் இருக்குமோ அந்த பாதி பயனும் இந்த அசாசன் சனி பிடிக்கும். அந்த வகையில இந்த அசாசன் சனி மாலை மட்டும் அசனத்தினுடைய பாதி பேரும் பாதி பாதி பார்ப்போம். நாலாம் வந்து அசாமிக்கு சூரியன் அங்கே கண்டிப்பாக நாலாம் வீட்டில் குடும்ப சம்பந்தமான பணிகள் செஞ்சு அப்படின்னா இந்த வண்டியில பிரச்சனைகள்லாம் குறையும். தேவை அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, தொழில் அப்படின்னா எப்பவுமே தெரியல இதுக்கு அப்பப்போ எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் தெரியாம இருக்குன்னு தொழில் சார்ந்த வகையில் இப்போ அப்படி பார்க்கும்போது தொழில் சார்ந்த வகையில் இந்த செய்தியை சொன்னீங்க. புதிய விஷயங்களை ஈடுபடாமல் நல்லது. பழைய தொழில் செய்தியை அதை கண்டு நல்லது நல்லது. கடன் வாங்காம இருக்கிறது வாங்கினாலே அதை செலுத்தி பெரிய பணத்துக்கு நல்லது. புதிய கடன்கள் வாங்கினா கடன்கள் அதிகம் வாங்கினா கடன்கள் அதிகமாகணும். எல்லாருமே பிரச்சனை சொல்றோம். ஒரு சில பிரச்சனை சொல்லிட்டு கடன் வாங்கினா பிரச்சனை உண்டு அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் கடன் பண்ண வேண்டும் சந்திரன் புதன் அவர் எதுக்கும் பயன்படுகிறார். புதன் சந்திரன் இந்த வசனத்துக்கு பாதகாதிபதி. அவர் இந்த ராசியில தான் நீக்க முடியாது. கடன் வாங்குவதை பற்றி அறிவு அறிவுரை தெரியுமா விஷயமா அதனால அறிவு அறிவு சொல்ல முடியாது பிரச்சனை அப்படின்னா அத்தனை அது அறிவுரைய பாரம்பரியம் அந்த விநியோகத்தின் விருச்சிக ராசி இந்த உங்களுக்கு கடன் வாங்குவீங்களா, எதுக்காக கடன் வாங்குவீங்களா, திரும்ப விழுந்து வைக்கணுமா, அதை பெரிய அளவாக தகுதி சொன்னா அதை விலைக்கு முதல் அதிகரிச்சுன்னா வந்து விருச்சிக ராசிக்கு. இதுதான் விருச்சிக ராசிக்கு நம்ம அப்ளை பண்ணிடுவோம். விருச்சிக ராசிக்கு வந்து பயன்படுத்த வேண்டிய பார்த்தீங்க அப்படின்னா பத்து இரண்டாயிரம் இருக்கும். வந்து மாசி மாதம் ராசியிலே விஷ்ணுடைய பிளானட் வந்து பேரு அவர் 17 வாரஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உத்தமம். நீராசியில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயரோட வழிபாடு மிகப்பெரிய விசேஷம். மனித முகமல்லாது மற்ற முகமுடையது இல்லை அப்படின்னு சொன்னா ராசினால் வானாது சுற்றுலா வேண்டும். இது எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த சனியால பாதிக்கப்பட்டதுனால சனி வேண்டும், பாதிப்பு சரி இந்த மாதிரியான முழு வழிபாடுகள் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும்னா இருக்கிற முழு சீக்கிரம் முயற்சி செய்யணும். மூன்றாவது வச்சுக்கோங்க. பாதிப்பு வந்து பாதிப்புகள் எல்லாமே விவசாய பிரச்சனைகள் தெரிகிறது. இந்த விருச்சிக ராசிக்கு வேற இந்த வழிபாடு இந்த உங்களுக்கு முக்கிய.